கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எப்போதுமே நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அதனால பலன் என்ன என்று யோசித்து செய்வோம். அதே மாதிரி அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஆண்டவருடைய சீர்திருத்துதல், நம்ம தவறு செய்யும்போது கடவுள் நம்மளை சீர்திருத்துவது, அவருடைய கண்டிப்பு, அதே போல் நம்முடைய வாழ்க்கையை கட்டுவதற்கான நல் ஒழுக்க விதிகளை தேவன் கொடுத்து அவைகளை நாம் கடைப்பிடிப்பது, இதனால் என்ன பயன்? எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனங்கள். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய புரோஜனத்துக்காக நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அது பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதான பலனை தரும். இந்த வேத வசனங்களை நாம் பார்க்கும்போது 9ஆம் வசனத்தில் நம்முடைய தகப்பன்மார்கள், அதாவது நம்முடைய அப்பா அம்மா, நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, இல்லை நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்ப டீச்சர்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் நம்மளைய தண்டிக்கும்போது அந்த தண்டனைக்கு பயந்து நாம் நடந்தோம். ஏன் நம்ம பயந்து நடந்தோம்? ஏன்னா அவங்க நம்முடைய நலனுக்காக தான் இதை செய்கிறாங்க. நம்ம திருந்தணும், நம்ம நல்வழியில் நடக்கணும், இல்லை நம்ம வாழ்க்கை முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தண்டனையை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடந்தோம். 9ஆம் வசனத்தில் நம்முடைய பரலோக தகப்பன் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சிட்சையை கொண்டு வரும்போது அவருக்கு நாம் எவ்வளவு அதிகமாக அடங்கி நடக்க வேண்டும். 10ஆம் வசனத்தை சொல்கிறாரு, இப்போ இந்த தகப்பன்மார்கள் நமக்கு கொடுத்த இந்த சிட்சை தண்டனை கொஞ்ச காலத்துக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இப்போ ஒரு மகன் கணக்கு பரீட்சைக்கு படிக்கலை, அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குது, அன்றைக்கி படிக்காமல் விளையாண்டுக்கிட்டு ஏமாற்றிட்டு இருக்கான். அப்போ அவனுடைய தகப்பன் என்ன பண்ணுறார், அவனை கூப்பிட்டு அவனை மிரட்டி உட்கார வச்சு படிக்க வச்சு அவனை எக்ஸாமுக்கு அனுப்பும்போது அந்த எக்ஸாமில் அவன் நல்ல மார்க் வாங்கலாம். அப்போ அது ஒரு தற்காலிகமான பலனை கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவர் கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுப்புகின்ற இந்த சிட்சையும் கண்டிப்பும் நல்லொழுக்கமும் அவருடைய பரிசுத்தத்தில் பங்குள்ளவர்களாக நம்மை மாற்றும். அதாவது தேவனுடைய சாயலுக்கு ஒப்பானதாக நம்மை மாற்றும். ஏன்னா ஆதாமையும் ஏவாளையும் தேவன் படைத்த போது அவருடைய சாயலில் படைத்தார், பரிசுத்தமானவர்களாக படைத்தார், ஒரு குறையும் இல்லாதவர்களாக படைத்தார். ஆனால் பாவம் செஞ்சதுக்கு அப்புறமேலு நமக்குள்ள பல குறைகள் வந்துவிட்டது, நாம் பாவிகள் ஆயிட்டோம், பரிசுத்தம் இல்லை. இப்போ தேவனுடைய வார்த்தை நம்மை கண்டிப்பதின் மூலமாக, தேவனுடைய பிள்ளைகள் நம்மை கண்டிப்பதின் மூலமாக, தேவனுடைய வார்த்தை போதிக்கும் நல் ஒழுக்கங்களை நாம் பின்பற்றும் போது நாம் பரிசுத்தத்தில் வளர்ந்து அவருடைய சாயலுக்கு ஒப்பானவர்களாக நாம் மாற்றப்படுகின்றோம்.
11ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறாரு, எந்த சிச்சையும் எந்த ஒரு கண்டிப்பும் நல்லொழுக்கமும் தற்காலத்தில் அது எப்படி தோணும்? துக்கமாய் தோணும். ஆனால் அதன் பலன் பிற்காலத்திலே பெரிதாக. கிறிஸ்தவ வாழ்க்கையின் பலனை நாம் முழுவதுமாக பரலோக வாழ்க்கையில் தான் அனுபவிக்க முடியும். இயேசு கிறிஸ்து சொல்றார், உங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள். அப்போ அந்த பொக்கிஷத்தின் பலன் மறுவாழ்வில் தான் நமக்கு கிடைக்கும். இவ்வுலகில் சில பலன்களை நம்ம அடைந்தாலும் அதனுடைய முழுமையான பலனை நாம் வரும் காலத்தில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையினால இப்போ நான் எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ளவில்லை, இப்போ நான் கஷ்டப்படுறதுனால என்ன பலன் என்ற கேள்வியை நாம் கேட்கக்கூடும். அதுதான் அவர் சொல்கிறாரு, இந்த காலம் கஷ்டப்பட வேண்டிய காலம், வரும் காலம் பலனை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம். அதுக்கு ஒரு உவமையை இயேசு கிறிஸ்து சொன்னார். ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான், லாசரு என்ற ஒரு ஏழை மனிதன் இருந்தான். இந்த லாசரு என்ற ஏழை மனிதன் நாய்கள் வந்து அவனுடைய பருக்களை நக்கத்தக்கதாக வியாதியுற்று கிடந்தான். தெருவோரத்தில் உட்கார்ந்து அந்த ஐஸ்வர்யனுடைய மேஜிலிருந்து விழுகின்ற அந்த எச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் அந்த ஐஸ்வர்யவான் ரத்தாம்பர உடை அணிந்து செல்வந்தனாக வலம் வந்தான். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே மரித்த போது லாசரு தேவனுடைய மடியில் இருந்தான், ஐஸ்வர்யவானோ நரகத்தில் தள்ளப்பட்டான், அவன் நெருப்பின் அக்கினியிலே தூக்கி எறியப்பட்டான் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது அதன் பலனை நாம் மறு வாழ்க்கையில் தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். அதனால தான் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியன்னு சொல்கிறாரு, நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. இந்த உலகத்தில் என்ன கிடைக்குது கிடைக்கல அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி வரும் உலகம்தான் நம்ம நித்திய உலகம், அங்கே தான் நம்ம எப்போதுமே வாழப்போகிறோம். அதை நினைத்து நீங்கள் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்று அவர் கூறுகிறார். எனவே அந்த எதிர்வரும் காலத்தை கருத்தில் கொண்டு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை இப்போ உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்படி அவர் உருவாக்கும் போது அது வலியை தரலாம், வேதனையை தரலாம், சங்கடத்தை தரலாம். ஆனால் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நம்முடைய நன்மைக்காகவே, இதெல்லாம் நாம் கடவுளுடைய சாயலுக்கு ஒப்பானவர்களாய் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே, நம்முடைய பரிசுத்தத்திற்காகவே, நம்மை தேவனுக்கு பிரியமானவர்களாய் மாற்றுவதற்காகவே என்பதை உணர்ந்து நாம் விசுவாசத்திலே முன்னோக்கி செல்ல வேண்டும். கர்த்தர் தாமே அந்த பொறுமையும் கிருபையும் ஞானத்தையும் நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.